ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, அதே சிறிது வெளிச்சம் புத்தகம் தான் எஸ்ரா அவர்கள் வந்து எழுதியது. பட் அதை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். எப்படின்னா, இப்போ நம்ம எல்லாமே வந்து ஒரு அப்ரிசியேஷனுக்காக தான் நம்ம வந்து வாழ்ந்துக்கிட்டே இருக்கோம். எப்படின்னா, நம்ம வீட்டில் ஏதாச்சும் ஒன்று பண்ணுவோம், பட் அதை நல்லா இருக்குன்னு சொல்கிறதுக்கு ஒரு ஆள் இல்லையே அப்படின்றதுக்காக. இன்னொன்று வந்து வீட்டில் வந்து நிறைய பேர், வீட்டில் வந்து நம்ம அம்மா, நம்மளோட லைஃப்பில் வந்தவங்க எல்லாமே வந்து ஒரு சமையல் செய்வாங்க. பட் நம்ம வந்து நிறைய குறையும் சொல்லுவோம். பட் அதே நேரத்தில் வந்து அவங்களுக்கு எப்படி ஒரு மனசில் இருக்கணும், அட்லீஸ்ட் ஒரு அப்ரிசியேஷன் பண்ணால் நல்லா இருக்குமே, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக எல்லாமே நினைப்பாங்க. ஏன்னா வந்து ஒரு 11 மணிலேருந்து ஒரு சமையல் ஆரம்பிப்பாங்க, அது வந்து 1:30 மணி 2 மணிக்கு முடியும். இதே வந்து ஒரு பெரிய 10 பேர் குடும்பம்னா அது போகும் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் போகும். ஏன்னா 10 பேத்துக்கு வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டேஸ்ட் இருக்கும், ஒரு 2-3 தொட்டுக்க இருக்கும். எங்கள் வீட்டில் அந்த மாதிரி தான் அப்படி நடக்கும். ஸோ அப்படின்றக்கப்போ வந்து எப்போவுமே வந்து அந்த சமைக்கிறவங்க வந்து ஒரு அப்ரிசியேஷன் வந்து எதிர்பார்ப்பாங்க. ஸோ ஏன்னா சமைச்சு முடிச்சிருக்கோம், அட்லீஸ்ட் ஓகே இதில் உப்பு பத்தல அப்படின்னு சொல்லி சொன்னாலும் நல்லா இருக்க விஷயத்த நல்லா இருக்குன்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு சொல்லி எல்லாமே நினைப்பாங்க. ஒருத்தவங்களோட பாராட்டு வந்து இன்னொருத்தவங்க வந்து எதிர்பார்க்குறாங்க. சில பேர் சொல்லுவாங்க, அதெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்காம உங்கள் வேலையை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க, ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கிடைக்கிறது கிடைக்கும் அப்படின்ற வந்து நிஜமாக இருந்தாலுமே, பட் இருந்தாலும் ஒருத்தவங்க அப்ரிசியேஷன் பண்ணால் அது உண்மையிலே அது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நம்ம வேலை செய்கிற ஒரு ஆஃபீஸாக இருந்தாலும் ஒரு மந்த்லின்னு சொல்லி ஒரு அப்ரிசியேஷன் பண்ணால் அது ஒரு மனசுக்கு எப்போவுமே இதாக இருக்கும். அந்த ப்ரொமோஷனுமே வந்து ஒரு அப்ரிசியேஷன் தான். அது கொடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் நம்ம ஓட்டுறதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா இருக்கும். பட் அதெல்லாம் பிரச்சனை இல்லை, நான் பாட்டுக்கு நான் பண்ணுறதை பண்ணிகிட்டே இருக்கேன், என்னைக்காச்சும் ஒரு நாள் எனக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு மெச்சூரிட்டி வர்றதுக்கு வந்து ரொம்ப வருஷம் ஆகும். அந்த பக்குவம்லாம் வர்றதுக்கு வந்து நிறைய அனுபவமும் நிறைய பக்குவமும் பொறுமை நிதானம் எல்லாமே வேணும். பட் ஜென்ரலாக வந்து எல்லாமே வந்து ஒரு அப்ரிசியேஷன் வந்து எதிர்பார்ப்பாங்க. ஸோ நம்ம செய்கிற ஒரு விஷயத்துக்கு வந்து யாராச்சும் ஒருத்தவங்க நல்லா இருக்குன்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்றது ஒன்று. குறை இருக்கிறப்ப அதை ஒரு நாகரிகமாக சொன்னால் அதுவுமே இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ நான் எதுக்கு இந்த அப்ரிசியேஷன், ஒருத்தவங்களை வந்து அவங்க பண்ணது நல்லா இருக்குது, அவங்களோட ஒர்க்கை வந்து ரெகக்னைஸ் பண்ணுறது வந்து எவ்வளோ முக்கியன்றதை ஏன் நான் இவ்வளோ சொல்கிறேன்னா, இந்த பார்க்க போகிற ஒரு தகவலுமே வந்து அதை பற்றி தான். என்னென்னா, கற்களை வாசித்திருக்கிறீர்களா அப்படின்னு சொல்லிட்டு, கற்களை வாசித்திருக்கிறீர்களா அப்படின்ற ஒரு டாபிக். எனக்கு அந்த ப்ரொனன்சியேஷனே வர மாட்டேங்குது. ஸோ முதுகில் உள்ள மச்சத்தை போல கவனிக்கப்படாத விஷயங்கள் உலகில் நிறையவே இருக்கின்றன. உலகில் மிகப்பெரிய தண்டனை புறக்கணிப்புத்தான். முதுகில் உள்ள மச்சத்தை போல கவனிக்கப்படாத விஷயங்கள் உலகில் நிறையவே இருக்கின்றன. உலகில் மிகப்பெரிய தண்டனை புறக்கணிப்புத்தான். அதே போல வழி தருவது வேறெதுவும் இல்லை. நம்மை அறியாமல் நாம் எவ்வளவோ விஷயங்களை தவறவிட்டு இருக்கிறோம், அல்லது நாம் கண்டுகொள்ளாமல் போனதாலே பல விஷயங்கள் அடையாளமற்று போயிருக்கின்றன அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம சில விஷயத்தை வந்து அப்ரிஷியேட் அடையாளம் பண்ணாமல் நிறைய விஷயம் நம்ம கண்டுக்காம போய்கிட்டு இருக்கனால அதோட வேல்யூ தெரியாமல் போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இதை ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு டாக்குமெண்ட்ரியை பற்றி பேசுகிறாங்க. அது என்ன வந்து ஸ்டோன் ரீடர் அப்படின்ற ஒரு டாக்குமெண்ட்ரியோட வந்து பார்த்துருக்காங்க. அதில் அந்த டாக்குமெண்ட்ரியை பற்றி வந்து இதில் வந்து தகவல் சொல்லியிருக்காங்க. அதுவுமே வந்து ஒரு அப்ரிசியேஷனை பற்றி, அப்ரிசியேஷன் எவ்வளோ முக்கியம், அது லேட்டாக நடந்தால் என்ன மாதிரி ஒரு விளைவை சந்திக்கும் அப்படின்றத பற்றி தான். ஸோ அந்த டாக்குமெண்ட்ரி என்னென்னா, ஒரு இது வந்து நிறைய அவார்ட்ஸ்லாம் வாங்கியிருக்கு அப்படின்னு சொல்லி எஸ்ரா அவர்கள் சொல்கிறாங்க. அந்த டாக்குமெண்ட்ரி பார்த்த அனுபவத்தையுமே சொல்கிறாங்க. ஒரு சின்ன பிள்ளையில ஒரு 5 வயசு 10 வயசு இருக்கும்போது வந்து அவனுக்கு வந்து ஒரு புக்கு வருது, இல்லை அவன் ஒரு புக்கு வாங்குறான். அந்த புக்கு வந்து பெருசாக அவன் வந்து படிக்கலை, ஒரு அலமாரியில் வச்சிட்றான். அது வந்து ஒரு 30 வருஷம் ஆயிடுது. அவனோட லைஃபு, ஒர்க்கு, அந்த மாதிரி வந்து நிறைய ஃபேமிலி விஷயம், பர்சனல் கமிட்மெண்ட், இதனால் வந்து அந்த புக்கை வந்து அவன் கண்டுக்காமே விட்டுறான். ஒரு 30 வருஷம் ஆயிடுது. இப்போ நிறைய பேர் புக்கு நிறையா வாங்குவோம், சில விஷயத்தை படிப்போம், சில விஷயம் ரொம்ப லேட்டாக படிப்போம், இல்லைனா படிக்காமே விட்டுருவோம். சில வீட்டில் வந்து வாங்கி வச்சா கூட நல்லா தான், அட்லீஸ்ட் நம்ம படிக்காட்டும் நம்ம பின்னாடி உள்ளவங்க படிப்பாங்க அப்படின்ற ஒரு கான்செப்டில் இப்போ நிறைய பேர் எழுத்தாளர் யுகபாரதி கூட வந்து சொன்னாங்க, அந்த பாடலாசிரியர் அவரும் அப்படி தான் சொன்னார். ஸோ அப்படின்னு இருக்க மாதிரி வந்து ஒரு புக்கை வாங்கி வச்சிடறாரு, 30 வருஷம் அதை பார்க்கவே இல்லை, நிறைய அவரோட பர்சனல் கமிட்மெண்ட்ஸ்னால. 30 வருஷத்துக்கு அப்புறம் அந்த புக்கை எடுத்து படிக்கிறாரு. பார்த்தா அந்த புக்கு வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ ஆஹா, நம்ம இவ்வளோ ஒரு நல்ல புக்கை வந்து 30 வருஷத்தை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணிட்டோமே, நம்ம படிக்காம விட்டுட்டோமே, இந்த ஒரு எழுத்தாளர், இந்த ஒரு ரைட்டரை வந்து நம்ம தேடி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு அந்த பயணத்தை வந்து போயிட்டே இருக்காரு. நிறைய அந்த ஒரு புக்கு, அந்த புக்கோட அட்டைப்படம் போட்டவர், அந்த முன்னுரை எழுதினவர் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பேரை கனெக்ட் பண்ணி முடிஞ்ச அளவு விஷயம் சேகரிச்சுக்கிட்டே இருக்காரு. கொஞ்சம் கொஞ்சமாக லீடு அவர் கிடச்சிக்கிட்டே இருக்குது. அதை பற்றி ட்ராவல் பண்ணிட்டு போகிறாரு. அந்த எழுத்தாளரை பார்த்து 30 வருஷத்துக்கு முன்னாடி உங்கள் புக்கு ஒன்று வாங்கினேன், அதை நான் படிக்க முடியல, இப்போ தான் படித்தேன், அது அவ்வளோ அழகாக இருந்துச்சு, என்னால் அப்போதைக்கு சொல்ல முடியல, இப்போ உங்களை அப்ரிசியேஷன் பண்ணலான்னு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்காக தேடி போய்கிட்டே இருக்காரு. கொஞ்சம் கொஞ்சம் லீடு வந்து ஒரு ஒரு விஷயமா அதில் கிடச்சிக்கிட்டே இருக்குது. இதுக்கிடையில் அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறாரு, எந்த வயசில் அந்த புக்கு என்கிட்ட வந்துச்சு, அப்போ என்னோட மனநிலை என்ன, ஸோ நான் அப்போ என்ன மாதிரி அதை நினச்சி தூக்கி போட்டேன், இப்போ நான் அதை எடுத்து படிச்சுட்டு இப்போ நான் அவரை போய் தேடி போயிட்டு இருக்கேன், அவர்கிட்ட நான் எந்த மாதிரி பேசுறதுன்னு சொல்லிட்டு இடையில இடையில அவங்க அம்மாவுக்கும் ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டே இருக்காரு. லாஸ்ட்டில் ஒரு போக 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 ஒரு தகவல் கிடைக்குது. அவர் வந்து அந்த எழுத்தாளர் வந்து இந்த இடத்துல தான் இருக்காருன்னு சொல்லி ஒரு தகவல் கிடைச்சிருது. அந்த எழுத்தாளரை போய் இந்த பையன் பார்த்துடுறாரு. இது வந்து டாக்குமெண்ட்ரியில் வர ஸ்டோரி. எஸ்ரா அவர்கள் பார்த்த டாக்குமெண்ட்ரியை வந்து இதில் அனுபவத்தை சொல்கிறாங்க. ஸோ அந்த ஸ்டோரியில் வந்து அந்த பையன் 30 வருஷத்துக்கு அப்புறம் படிச்சுட்டு அந்த எழுத்தாளரை லாஸ்ட்டில் போய் சந்திச்சிடறான். அவர் ரொம்ப வயசாகிட்டு அப்படியே தனியாக உட்காந்துருக்காரு. இவர் போய் அந்த பையன் போய் சொல்கிறான், நான் 30 வருஷத்துக்கு முன்னாடி உங்கள் புக் வாங்கினேன், இந்த மாதிரி இப்போ தான் படித்தேன், உங்களை அப்ரிஷியேட் பண்ணுறதுக்காக வந்தேன். அவர் ரொம்ப பெருசாக கண்டுக்கல. இன்னொன்று அவர் எழுத்தாளரே அவர் ரொம்ப மறந்துட்டு நார்மலாக வந்து இப்போ பரவாயில்ல 30 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு பையன் தேடி வந்திருக்கானேன்னு சொல்லிட்டு ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு அவங்க சின்னதாக பேசிகிட்டு இருக்காரு. அதுமாதிரி அவருக்கு பிடிச்ச எழுத்தாளர்கள் பற்றியுமே வந்து நிறைய விஷயத்தை பேசிகிட்டு இருக்காரு. இந்த மாதிரி ஒரு டாக்குமெண்ட்ரியை வந்து நான் பார்த்தேன், அவ்வளோ அனுபவமாக இருந்துச்சு. ஆனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, அதுக்கப்புறம் அந்த பையன் கேட்குறான், இந்த மாதிரி ஒரு புக்கு தான் எழுதிருக்கீங்களா, அதுக்கப்புறம் உங்கள் பேரை தேடி பார்த்தேன், பட் எந்த புக்குமே நீங்கள் எழுதலை, ஏன் எழுதலை அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு சொல்கிறாரு, நான் 30 வருஷத்துக்கு முன்னாடி இந்த புக்கு எழுதினேன், நீங்கள் இப்போ சொல்கிற மாதிரி வந்து அப்பயே நிறையா பேர் என்னை அப்ரிஷியேட் பண்ணியிருந்தா நான் இன்னும் வந்து நிறையா புக் எழுதியிருப்பேன். பட் ஆனால் நான் வந்து நிறையா புக் எழுதவே இல்லை, ஏன்னா இந்த புக்குக்கான ஒரு அப்ரிசியேஷன் கிடைக்கவே இல்லை, அதனால் நான் அடுத்தடுத்து எழுதுறதை விட்டுட்டேன். சில பேர் வந்து அப்ரிசியேஷன் எதிர்பார்ப்பாங்க, ஆனால் அப்ரிசியேஷன் இல்லாமல் நான் பண்ணுறதை பண்ணிக்கிட்டே இருக்கேன்னு சொல்கிறதுக்குலாம் வந்து பொறுமை, நிதானம், அனுபவம், மெச்சூரிட்டிலாம் நிறைய வேணும். பட் அவர் அப்போ இருக்கிற ஒரு இடத்துல வந்து நான் வந்து எழுதாமல் விட்டுட்டேன், நீங்கள் இப்போ 30 வருஷத்துக்கு அப்புறம் சொல்கிறீங்க, நான் இப்போ எனக்கு இப்போ ரொம்ப வயசாயிடுச்சு, இந்த மாதிரி வந்து அப்பயே உங்களை மாதிரி நிறைய பேர் வந்து 30 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தீங்கன்னா நான் இன்னுமே நிறையா புக்ஸ் எழுதிருப்பேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு சொல்கிறாரு. அப்படின்னு சொல்கிறத வந்து அந்த டாக்குமெண்ட்ரி வந்து முடியுது. ஒரு சரியான நேரத்தில் வந்து ஒருத்தவங்களை வந்து அப்ரிஷியேட் பண்ணாமல் அவங்களுக்கு வந்து அந்த ரெகக்னைஸ் அவங்கள பண்ணாமல் விட்டனால எந்த மாதிரி ஒரு மனுஷன் வந்து போகிறாரு, அவர்கிட்ட நம்ம எவ்வளோ விஷயத்தை வந்து இழந்திருக்கோம், மேபி அவர் இன்னும் நிறையா புக் எழுதிருக்கலாம், அதை நம்ம படிச்சிருக்கலாம், அதுலேருந்து நிறையா நம்ம சிந்தனை வந்திருக்கலாம் அப்படின்றத வந்து ஒரு அப்ரிசியேஷன் வந்து எவ்வளோ முக்கியன்றதை வந்து இந்த ஒரு டாக்குமெண்ட்ரியாக சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறாங்க. என்னென்னா, ஏன் காரணம் இல்லாமல் ஒன்றை புறக்கணிக்கிறோம், நம்மை சுற்றிய கலைஞர்களை கலைகளை கொண்டாட ஏன் மறந்து போனோம்? ஏன் காரணம் இல்லாமல் ஒன்றை புறக்கணிக்கிறோம், நம்மை சுற்றிய கலைஞர்களை கலைகளை கொண்டாட ஏன் மறந்து போனோம்? நமது புத்தக அலமாரியில் உள்ள படிக்கப்படாத புத்தகத்தில் ஒன்று நம் சிந்தனையை மாற்றிவிடக்கூடியது என்பதை எதற்காக மறந்து போகிறோம்? பாராட்டும் அங்கீகாரமும் தொடர்ந்து அரவணைப்பும் இல்லாத கலைஞன் ஒடுங்கி போய்விடுகிறான். பாராட்டும் அங்கீகாரமும் தொடர்ந்து அரவணைப்பும் இல்லாத கலைஞன் ஒடுங்கி போய்விடுகிறான் அல்லது கலையை விட்டு விலகி போய்விடுகிறான் என்ற உண்மையை நாம் ஏன் புரிந்து கொள்ளவே இல்லை. இந்த டாக்குமெண்ட்ரி என்னை மிகவும் பாதித்ததுன்னு சொல்லிட்டு ஒரு சரியான நேரத்தில் அங்கீகாரம் கிடைக்காம போனதுனால ஒரு கலைஞன் வந்து எப்படி கலையை விட்டு போயிடுறான் அப்படின்றத வந்து சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் என்னன்னா, தமிழில் இடைவெளி என்ற சிறந்த நாவலை எழுதிய சம்பத் என் நினைவுக்கு வந்தார். அவர் ஒரே ஒரு நாவல் மட்டுமே எழுதினார். கூடுதலாக 5-6 சிறுகதைகள் எழுதியிருக்கக்கூடும். ஆனால் அது புத்தகமாக வரவில்லை. இந்த ஒரு நாவலின் வழியே சம்பத் என்றென்றும் தமிழ் நாவல் உலகில் முக்கிய இடம் பெற்றிருப்பார். அதோட நாவல் பேர் வந்து இடைவெளி. அதோட நாவலாசிரியர் வந்து சம்பத். அவர் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு 5 கதை எழுதியிருக்காரு. அது பெருசாக புத்தகமாக போடல, பட் அது வந்து முக்கியமான கதை அப்படின்றத வந்து எஸ்ரா சொல்கிறாங்க. இப்போ சம்பத்தை இன்று படிக்க துவங்கும் ஒரு வாசகன், ஒரு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி அவர் படிச்சிருக்காங்க. இப்போ அந்த இடைவெளின்ற ஒரு நாவலை எடுத்து ஒரு பையன் படித்தான்னா கண்டிப்பாக வந்து சம்பத்தை தேடி ஒருத்தன் ட்ராவல் பண்ணி போவான். ஏன்னா அது வந்து அவ்வளோ பெரிய முக்கியமான ஒரு நாவல். அதுக்கப்புறம் அவர் வந்து பெருசாக எழுதவே இல்லை. ஆனால் அந்த டாக்குமெண்ட்ரியில் வர்ற மாதிரியே இதே ஒரு பையன் வந்து சம்பத்து அவரோட இடைவெளி அப்படின்ற ஒரு நாவலை படிச்சுட்டு ஒருத்தன் ட்ராவல் பண்ணி அந்த சம்பத்து அப்படின்ற ஒரு எழுத்தாளரை பார்க்க போனான்னா கண்டிப்பாக அவனுக்கு வந்து அவரோட நினைவு மட்டும்தான் கிடைக்கும். ஏன்னா அவர் 40 வயசுல இறந்து போயிட்டாரு அப்படின்றத வந்து அவ்வளோ அழகாக சொல்லியிருப்பாங்க. அந்த டாக்குமெண்ட்ரியில் வேணால் அவர் வந்து அவ்வளோ வயசு வரையும் உயிரோடு இருப்பார். ஆனால் இப்போ ஒரு நாவலை எழுதி அவருக்கு எந்த விதமான அப்ரிசியேஷனுமே கிடைக்காம அவர் கலையை விட்டே போயிட்டு 40 வயசுல இறந்து போயிட்டாரு. ஸோ அந்த மாதிரி ஒரு இளைஞன், அதே மாதிரி ஒரு இளைஞன் தமிழ்நாட்டில் வந்து ஒரு இடைவெளின்னு ஒரு நாவலை படிச்சுட்டு சம்பத்தின்னு ஒரு எழுத்தாளர் நான் பார்க்க போகிறேன், நான் ரொம்ப லேட்டாக படிச்சிட்டேன், அவர் அப்ரிஷியேட் பண்ண போகிறேன், அவர் அங்கீகாரம் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனால் அந்த எழுத்தாளர் உயிரோடு இருக்க மாட்டார், இறந்து போயிடுவார், இறந்து போயிட்டார் ஆல்ரெடி அப்படின்றத பதிவு பண்ணுறாங்க. ஸோ ஒரு விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அப்பயே அங்கீகாரம், அப்போவே வந்து நீங்கள் அவங்கள அப்ரிஷியேட் பண்ணுறத வந்து நல்லது. அது வந்து அவங்கள வந்து கலையை வந்து அவங்க இன்னும் தொடர்ந்து பண்ணுவாங்க, இன்னும் இன்னும் பெட்டராக கொடுப்பாங்க. அப்ரிசியேஷன் வந்து அங்கீகாரம் அந்த டைமுக்கு கொடுக்குறது எவ்வளோ முக்கியம் அப்படின்றதுமே சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம ஒரு விஷயத்தை ஆசைப்பட்டிருப்போம், அது வந்து அந்த டைப்பில் கிடைச்சா அது இன்னுமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். லேட்டாக கிடைச்சாலும் நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். பட் நம்ம எந்த டைமில் நம்ம எதிர்பார்த்தோமோ அந்த டைமில் கிடைச்சிருந்தா அதோட சந்தோஷம் வந்து நம்மளால் அதை அளவிடவே முடியாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் எதையுமே சொல்கிறாங்க. அதுக்கு மட்டும் இல்லாமல் வந்து இன்னொரு இதுவுமே லாஸ்ட்டாக வந்து இன்னொரு இதை சொல்கிறாங்க.
கவனமின்மையும் புறக்கணிப்பும் இரண்டும் சகோதரர்கள் போலும், இரண்டும் ஒன்றாகவே வருகின்றன, அல்லது ஒருவர் வந்தவுடன் மற்றவர் இணைந்து கொண்டு விடுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு கவனமின்மையும் நம்ம புறக்கணிப்பதையுமே பற்றி வந்து சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து ஒரு கதையோடு சொல்கிறாங்க. சிறு வயதில் வந்து கோயிலில் வந்து நாதஸ்வரம்லாம் வந்து வாசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க வந்து கோயிலை விட்டு வெளியில் வரவே மாட்டாங்க, கோயிலுக்குள்ளேயே தான் வாசிச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் கோயிலுக்கு வரவங்க யாருமே வந்து போய் வந்து நீங்கள் நல்லா வாசிக்கிறீங்கன்னு சொல்லவே மாட்டாங்க. 30-40 வருஷமாக கோயிலுக்குள்ளே உட்காந்து வாசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. காலையில், மதியானம், சாயங்காலம்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு பெருசாக வெளியில் வர்றதோ வெளியில் போய் வேறு ஃபங்க்ஷனுக்கு வாசிக்கிறதோ பண்ணவே மாட்டாங்க. ஆனால் அவங்க இறந்து போயிட்டா வந்து மிஞ்சி போனால் ஒரு 10 பேர் தான் வந்து அவங்க இறந்து போனதில் வந்து நிற்பாங்க. ஆனால் அவர் பார்த்தா அத்தனை வருஷமாக கோயிலுக்காக அவ்வளோ வாசிச்சுக்கிட்டு இருப்பார். அவ்வளோ மக்கள் கோயிலுக்கு வந்து அவரை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் யாருமே நீங்கள் நல்லா வாசிக்கிறீங்கன்னு சொல்லவே மாட்டாங்க. அவர் அதை எதிர்பார்க்கவும் மாட்டார், வாசிச்சுக்கிட்டே தான் இருப்பார். பட் அட்லீஸ்ட் நீங்கள் வந்து ஒரு கோயிலுக்காக நம்மளுக்காக ஒருத்தர் வாசிக்கிறவர், பொதுமக்களுக்காக பண்ணுறவங்கள்ட்ட வந்து நம்ம போய் நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்கிறது தான் அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன் நீங்கள் இந்த மாதிரி நிறைய பேர்த்த வந்து புறக்கணிக்கிறீங்க அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. ஒருத்தவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் பண்ணுறது எவ்வளோ முக்கியம் அப்படின்றதுமே வந்து இந்த ஒரு பதிவில் வந்து பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் உலகின் உன்னத இசையாவும் முடிவில் காற்றில் கலந்து விடுவது போல் அந்த கிராமத்து இசைக்கலைஞனின் முடிவும் அமைந்து விட்டிருக்கிறது. இது யாரோ ஒருவருக்கு எங்கோ நடந்த ஒன்றல்ல. தமிழ்நாட்டின் பெரும்பான்மை கிராமங்களில் கோயில் சார்ந்து வாழ்ந்து மடிந்த அத்தனை இசைக்கலைஞர்களுக்கும் பொதுவானது. அவர்களில் எவரும் அதை உலகின் மீதான வெறுப்பாக மாற்றவே இல்லை. தனக்கு பெயர் கிடைக்கவில்லையே, தன்னை எவரும் பாராட்டவில்லையே என்று ஒருவர் கூட இசையை புறக்கணிக்கவில்லை. தன்னடக்கமும் போதுமென்ற மனதும் கொண்டிருந்ததால் தான் புறக்கணிக்கப்பட்டார்களோ என்னவோ. காலம் கருணையற்றது. அது கண்முன்னே உன்னதங்களை குப்பையில் வீசி எறிகிறது. கண்டுபிடிக்கவும் மீட்டெடுக்கவும் உரியவற்றுக்கு மீண்டும் கௌரவம் தரவும் மார்ஸ்கோவிச் போல ஒருவன் அலைந்து கொண்டிருப்பான். அந்த இளைஞன் பேர் சொல்கிறாங்க. அந்த நம்பிக்கையை தான் கலைஞர்களை என்றைக்கும் செயல்பட வைக்கிறதுன்னு சொல்லிட்டு, என்னைக்காச்சும் ஒரு நாள் நம்மளோட கலையை பார்த்து, நம்ம செஞ்ச வேலையை பார்த்து யாரோ ஒருத்தவங்க நம்ம தேடி வருவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் வந்து இப்போ உள்ள கலைஞர்கள் வந்து அவங்களோட கலையை வந்து செஞ்சுக்கிட்டே தான் இருக்காங்க. அதனால அவங்க வந்து எதை யாரையுமே குறை சொல்கிறது இல்லை. பட் இருந்தாலும் சில பேர் பண்ணுறதை வந்து நம்ம அப்பப்போ வந்து அவங்களுக்கு அங்கீகாரம் கொடுத்தா அது இன்னுமே நல்லா இருக்கும் அப்படின்றத வந்து இந்த ஒரு பதிவில் சொல்கிறாங்க. இதை பதிவு படிக்கிறப்ப நமக்கே தோணும், நம்ம வீட்டில் சின்னதாக ஒருத்தவங்க சமைக்கிறப்ப நம்ம நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறது வந்து அது நிறைய விஷயத்தை வந்து மாற்றும். உப்பு இல்லைன்னு சொல்லி நம்ம தைரியமாக சொல்லிடுறோம். பட் ஆனால் சில விஷயத்த நல்லா இருக்குன்னு சொல்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அவங்களோட அது வந்து ஒரு 3 hours effort. அது ஒரு சமைக்கிறதுலாம் வந்து ஒரு பெரிய கலைன்னு சொல்லுவாங்க. எல்லாத்துக்கும் ஒரு ஒரு டேஸ்ட் இருக்கும். ஒருத்தவங்களுக்கு உப்பு அதிகமாக இருந்தால் பிடிக்கும், சில பேருக்கு உப்பு கம்மியாக இருந்தால் பிடிக்கும், காரம் அதிகமாக இருந்தால் பிடிக்கும், கம்மியாக இருந்தால் பிடிக்கும், சில பேர்த்துக்கு வந்து மசாலா பிடிக்கும், மசாலா எல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு 10 பேர் வீட்டில் சாப்பிட்றாங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டேஸ்ட் இருக்கும். ஆனால் 2 பேர் 3 பேர் சமைப்பாங்க. அவங்களால எல்லாத்துக்குமே ஒரு இதை கொடுக்க முடியாது. பட் சில இது குறை சொன்னாலும் சில இது நல்லதுன்னு சொல்கிறது வந்து அவங்களுக்கு அது ஒரு சந்தோஷமாக இருக்கும். அது அவங்கள ஒரு மோட்டிவேட் பண்ணும். ஏன்னா நம்ம இறங்கி நம்ம சமைச்சு பார்த்தா தான் அதோட அருமையெல்லாம் தெரியும்னு சொல்லுவாங்க. ஏன்னா நான்லாம் பேச்சுலர் ரூமில் இருக்கும்போது நிறைய சமைச்சிருக்கோம். அதனால் இது வந்து ரொம்ப சின்ன உதாரணம் வீட்டில் இருந்து. அப்போ வெளியில் வந்து பார்க்கும்போது இன்னும் நிறையவே உதாரணம் இருக்குது. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு விஷயம் பிடிச்சிருந்தா அதை நாகரிகமாக அந்த கலைஞர்கள்கிட்ட போய் இது நல்லா இருக்குது, நீங்கள் நல்லா பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அது அவங்களுக்கு ரொம்ப பெரிய சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த ஒரு பதிவில் இருக்குது. இது நமக்கு தெரிஞ்சாலுமே மறுபடியும் இதை படிக்கும் போது நம்மளே நம்ம சுய பரிசோதனை பண்ணிவிட்டு எந்தெந்த இடத்துலலாம் நம்ம விடுபட்டுருக்கோமோ அந்த இடத்துல நம்ம நிரப்பிக்கிட்டு அந்த இடத்த போய் சொல்கிறதுக்கு வந்து இது ஒரு வாய்ப்பாக இருக்குது இந்த ஒரு பகுதி. ஸோ வாய்ப்பு இருந்தால் இந்த புக்கை படித்து பாருங்கள். நன்றி.